ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே சரி, முக்கியமான உங்க வாழ்க்கையில நல்ல திறமையான பயிற்சி தான் சுக்கிர பகவானுடைய பயிற்சி தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், இது சூப்பரான நேரம் உங்களுக்கு பாத்துக்கங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் சொல்றேன், இது நல்ல நேரம் பாத்துக்கங்க. யாரெல்லாம் பெருசா சாதிக்கணும், ஒரு வெறியோட இன்னும் சாதிக்கணும்னா கண்டிப்பா இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். இந்த சுக்கிர பகவான் வரக்கூடிய பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதி பயிற்சியாகி மார்ச் மாசம் வரை 24 நாள் மட்டும்தான் இருக்கிறாரு. யாரோட சேர்றாரு? ராகுவோட சேர்றாரு. ஏன் நீங்க சாதிக்குங்கிற வெறியை நான் தூண்டுறேன். ராகுனா ஒரு மனிதனை பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடணும்னு அர்த்தம். ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது. அப்ப ராகு பகவானோட இந்த கிரகம் இணையும் போது, அது இல்லாம சூரியனும் புதனும் சேர்ந்து வேற இணையுது. இது சரியாந்திர யோகம். தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகத்தை சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல ராகு பகவானுடைய புத்தி வருதான்னு மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இல்ல ராகுடைய திசை வருதா மட்டும் பாத்துக்கோங்க. அந்த கோச்சாரத்துல உள்ள உங்க ஜாதகத்துல உள்ள தசாபத்தையும் இப்ப சுத்தி வர கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகமா மாறும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் வந்தா என்ன பண்ணுவாரு? பணத்துக்கு சுகபகம் வாழ சொல்லுவார். ஏன்னா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுமா அந்த உலகத்துல. எல்லாரும் ஆசை இருக்குல்ல, அதை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். இப்ப 12 ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சி நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது எல்லாமே எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் அந்த மேசராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேசராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்படி தைரியமான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணம் கொண்ட ஒரே ராசினா இந்த மேஷத்தை மட்டும் நம்ம அதிகமா எடுத்துக்கலாம். இந்த ராசியில பிறந்தா அந்த குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே விடாம ஒரு விஷயத்த முயற்சி பண்ணி அந்த வெற்றி அடையணுங்கிற சிந்தனை பயங்கர மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும் மேசராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மேசராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானும் ராகு பகவானும் இணையும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நான் ஏன் எடுத்தவன ராகு சேர்த்துக்கிறேன்? சுக்கிர பகவான் ராகு பகவான் ரெண்டுமே நட்பு கிரகம், குருவுடைய பார்வையில இருக்கு இந்த கிரகம். அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையிலே வெற்றி தரக்கூடிய பயிற்சியாக மேசராசிக்கு அமைய போகுது. நீங்க தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்தை மட்டும் நீங்க செக் பண்ணுங்க. எல்லாருமே மேசராசி சொல்றாங்க, உங்க அனைவருமே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை இந்த நேரம் நீங்க எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. என்ன காரணம் தெரியுங்களா?
சுக்கிர பகவான், ராகு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், 4 கிரகம் ஒரே இடத்துல, ரெண்டு அணியா இங்கே பிரியுது. சூரியனும் புதனும் ஒரு நட்பு கிரகம், சுக்கிரன் ராகுனும் நட்பு கிரகம். அப்ப இந்த 2 4 கிரகத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு இந்த 2 கிரகம் யோகமா இருந்தா போதும். ஒண்ணு சூரியன் புதன் யோகமா இருக்கணும், இல்ல சுக்கிர பகவான் ராகு பகவான் யோகமா இருக்கணும். ஏதாச்சும் ஒரு கிரகம், இந்த 2 கிரகம் யோகமா இருந்தா லைஃப்ல இப்ப எல்லாமே வெற்றியா மாறும் பாத்துங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஜாதகத்துல இப்ப எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு கண்டிப்பா நீங்க செக் பண்ணணும். ஏன்னா சில பேர் மேசராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கதான் கால் பண்ணுங்கிறீங்க. ஏன் தெரியுமா சுக்கிர பயிற்சி சொல்ல வரேன்? ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுங்களா? ஆசை இல்லாத ஆள் இருக்கீங்களா உலகத்துல சொல்லுங்க? எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல, அந்த ஆசையை தூண்டுறது மனிதனுக்கு சுக்கிரன் தான். அழகான பொருட்களுக்கு சுக்கிரன் தான். மனைவிக்கு, அதாவது ஆண்களுக்கு மனைவியை காட்டுறது சுக்கிரன் தான். கலைத்துறையை காட்டுறது சுக்கிரன் தான். நம்முடைய ஆண்மையை காட்டுறது சுக்கிர பகவான் தான். திடீர்னு ஒரு மனிதனுக்கு காசு பணம் வருதுன்னா அதுக்கு காரணம் சுக்கிர பகவான் தான். அதனாலதான் ஜாதகத்தை எடுத்து சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா எதுக்கு எடுத்துட்டு ஓடுறாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. ஏன்னா வந்த உடனே அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க சுக்கிர பகவான். ஒரு மனிதனை சுகபோகமா வாழ வைக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. அதனாலதான் இந்த கிரகத்துக்கு அதனால 20 வருஷம் எந்த கிரகத்துக்குமே தசாபுத்தி அதிகமா கிடையாது. இவருக்கு மட்டும் 20 வருஷம் திசை புத்தி நடக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். வேற எந்த கிரகம் கிடையாது, நீங்க எடுத்து பாத்துங்க. மேக்சிமம் 19 வருஷம் சனி பகவான், அவ்வளவுதான். இது எல்லாமே பாருங்க 20 வருஷம் இந்த சுக்கிர பகவான் மட்டும் ஆதிக்கம் அதிகம். அசுர குரும்பாங்க. அது ஏன் தெரியுமா? இப்ப நான் இந்த சுக்கிர பயிற்சி நான் மேசராசியை பார்க்க சொல்றேன். அது ராகுவோட இணையுது. ராகுனா என்னங்க? ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் தோஷத்தை எடுத்து காட்டுறது ராகு தாங்க. நம்ம நீங்க என்ன பாவம் பண்ணீங்க எடுத்து காட்டுறது ராகு தான். அப்ப அந்த கிரகத்தோட இணையும் போது அது யோகமா பாவமா அப்ப ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். நீங்க எடுத்தோம்னா ராகுங்கிறது தோஷம் கிடையாது, அது நல்லதும் கிடையாது. ராகுனா என்ன? பிரம்மாண்டம், வேற ஒண்ணும் கிடையாது. இங்க ஒண்ணும் இல்ல. ஒரு மனிதனுக்கு ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. எப்படி? ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது. ஆனா ராகு கொடுக்கற யாரும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுத்துட்டு போயிடுவாரு. ஒரு மனிதனை குடிசையா உள்ளவனை கோபுரத்துல வைக்கிற ஒரே கிரகம் எதுனா இந்த ராகு பகவான் தான். ஏன் இந்த கிரகத்தோடைய பயிற்சியை முக்கியமா எடுத்து எல்லாரும் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ண சொல்றேன் தெரியுங்களா? எல்லா கிரகமே ராகுடைய நட்சத்திரத்துல போகுது, இது சதயத்துல போகுது. சூரியன், புதன், சுக்கிரன், ராகு எல்லாமே ராகுடைய நட்சத்திரத்துல போகும், கண்டிப்பா சதயத்துல இறங்கும். அப்ப யாருடைய ஜாதகத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும், யாருடைய ஜாதகத்துல ராகு பகவான் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாமே டாப்பான லெவலுக்கு கண்டிப்பா வரணும். எப்படி? உலகம் மதிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு போகணும். அது ஜாதகத்துல ராகு தான் முடிவு பண்ணுவார். ஏன்னா எல்லா கிரகம் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த ராகு போய் இணைஞ்சிட்டா ராகு தான் இங்க தலைமை கிரகமா பொறுப்பு எடுத்துக்கும். அதனாலதான் நான் ஜாதகத்துல சுக்கிரையும் ராகையும் பாருங்க பாருங்கன்னு ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், காரணம் இதுதான். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி மேசராசிக்காரர் எடுத்து பாருங்க, உங்களுடைய நட்சத்திர ராசி அதிபதி செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல இருந்தார், அடுத்து 10ஆம் இடத்துல இருந்தார். கண்டிப்பாக 10ஆம் இடத்துல இருக்கும்போது கர்மஸ்தானத்துல போய் அவர் உட்கார்ந்தாரு.
கர்மனா கெட்ட விஷயம்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடம் உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம்னு சொல்லுவாங்க. அந்த வீடு கொடுத்த அதிபதி பாரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தை விரயசனியாக உங்களுக்கு போய் இருந்தார். கண்டிப்பாக தொழில் லாபத்தை தொழில வருமானத்துல இன்கம்ல கண்டிப்பா ஒரு தடங்களை பாத்தீங்கன்னா கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் மருத்துவமனைக்கு போகாத ஆளே இல்லை. மேசராசிக்காரங்க எடுத்து கேட்டுக்குங்க. சும்மா இங்க சும்மா கேளுங்க. இப்ப ரீசெண்டா ஒரு மாசமா மருத்துவமனைக்கு போனாங்க ஆளாம் கேட்டு பாருங்க, ஆமான்னு தலையாட்டுவாங்க. மேசராசி தலையாட்டி தான் ஆகணும். ஒண்ணும் மருத்துவ செலவு இல்லை, இவருடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்துல ஒரு பிரச்சனை, இல்லைன்னா கால் அடி போடுறது நல்லா தெரிஞ்சுக்கணும். காலில் அடி போடுறது, பெருங்கொண்ட பணத்தை காசு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து நிக்கிறது, எல்லாம் ஒரு மாசமா 2 மாசமா கிடக்கும் உங்களுக்கு. இல்ல நண்பர்கள் கூட்டாளி பார்க்கறதோ ஒரு பிரச்சனை பார்க்கறது. நான் இது எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபதி சரியில்லைன்னா இந்த மாதிரி கிரகம், இந்த கோச்சார கிரகம் சரியில்லாத போது கண்டிப்பா இது மாதிரி பாதிப்பை கொடுக்கும். கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா கோட்டா கேசா ஏதாச்சும் ஒண்ணு பாத்தீங்களா பாக்கலையா? பார்த்துருக்கணும் ராஜா. வேலை உத்தியோகத்துல தடங்களை பார்த்திருப்பீங்க, கடனை பார்த்திருப்பீங்க, பகையை பார்த்திருப்பீங்க, எதிரியை பார்த்திருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு தடங்களை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. இது உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும் மேச ராசியை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு அதிகமா ஜாதகம் கொடுத்தது மேச ராசி. அதே மாதிரி படிப்பு கல்வியிலும் பாருங்க சரி இருந்திருக்காது. திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். நண்பர்கள், உங்களுடைய நண்பர்கள் எதிரியா இருப்பான், பழக்க வழக்கம் எதிரியா மாறும், கூட்டாளி எதிரியா மாறும். இது மாதிரி ஒரு தடங்களை இதுக்கு முன்னாடி சந்திச்சிருப்பீங்க. இப்ப ஏன் சந்திக்க மாட்டீங்க? இவ்வளவு சொல்றீங்களே, இப்ப ஏன் கெட்டது நடக்காதுன்னு சொல்றீங்க? உங்க ஜாதகத்தை நல்லா இருந்தால் இப்ப கெட்டது நடக்காது, அவ்வளவுதான். ஜாதக தசாபதி சரியில்லைன்னா இப்ப சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கும். என்ன ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கணும். ஏன்னா சனி பகவான் நல்ல இப்ப ஏன்னா சனி பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தியானார், அதனாலதான் இங்க நல்லது நான் சொல்ல வர்றேன், இல்லைன்னா சொல்லவே மாட்டேன் நான். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. சுக்கிரன் ராகு 11 லாபத்துல இருக்கு. நேரா 5ஆம் இடத்தை பாக்குது. சனி பகவான் 4ஆம் இடத்தை நேரா ஸ்ட்ரெயிட்டா பாருங்க, 2ஆம் இடத்தை வருமானத்தை பாக்குறாரு. அப்ப பொருளாதார வருமானத்தை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஏன்னா 11ல சுக்கிரன் இருக்கு. சனி பகவான் வீட்டுல சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்காரு. அந்த சனி பகவான் உங்க ராசியுடைய ரெண்டா வருமான இடத்தை பாக்குதே. அப்ப பொருளாதார வருமானம் வருமா வராதா? வரணும்ல. இதானே அதோட இந்த கிரகத்துடைய வேலை. நடக்குமா நடக்காதா? நடக்கும். எப்படி வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். ஏதாச்சும் ஒரு வழக்கு இருந்தா இப்ப மூவ் பண்ணி செஞ்சிருவீங்க. அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், தாத்தாவுடைய சொத்தா இருக்கட்டும், ஏதோ ஒரு சொத்துல வில்லங்கம் போது வா, என்னுடைய கணவர் சொத்து வரணும், என்னுடைய மனைவியோட சொத்து வரணும், இல்ல குடும்பத்துல அம்மா அப்பா சொத்து வரணும். எனக்கு வழக்கு நிறைய நாள் போயிட்டு இருக்கு, வழக்கு இருந்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. இப்ப வழக்கு ஒரு முடிவை கட்டுவீங்க. உங்க பக்கம் சாதகமா வருங்க. கண்டிப்பா அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து வாங்கணும், புதுசா வண்டி, காரு, பங்களா வாகனம் வாங்கிருங்க. கண்ணை மூடிட்டு யோசிக்காதீங்க. இப்ப இதுலதான் காசு பணத்தை போடணும், இதுதான் விதி. ஏன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி 12ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப காசு பணத்தை எதுல போட சொல்லுவாரு? வீடு இடத்துல போட சொல்லுவாருன்னு அர்த்தம். அவருடைய பார்வை 2ஆம் இடத்தை பாக்குறாரா, இடத்தை பாக்குறாரா? அடுத்த பார்வை இங்க 6ஆம் இடத்தை பாக்குறாரா? அடுத்து எங்க பாக்குறாரு? 9ஆம் இடத்தை பாக்குறாரா? கண்டிப்பா வீடு இடத்துக்கு பூமியில காசு பணத்தை கடன் வாங்கி வச்சு போட வைப்பாரு. இதான் மேசராசியோட டார்கெட்டா இருக்கும், எடுத்து கேட்டுக்கோங்க. வெளிநாட்டுல வேலை பாக்குறவங்க, வெளியூர்ல வேலை பாக்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், ப்ரொமோஷன் காத்திருக்குது. வெளிநாடு வெளியூர் எல்லாத்தையும் வேலை பார்க்குற அனைவருக்கும் ப்ரொமோஷன் சூப்பரான வேலையில உத்தியோகத்துல கண்டிப்பா 100க்கு 100% நான் சொல்றேன். இந்த சுக்கிரபகவானுடைய கிரக பயிற்சியில கரெக்டா பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதியில இருந்து மார்ச் மாசம் 1ஆம் தேதிக்குள்ள ப்ரொமோஷன் வரலன்னா என்னன்னு திருப்பி கேளுங்க, கண்டிப்பா வரும் பாருங்க.
வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு சிறு இடமாற்றம், நல்ல ஒரு அனுகூலம். கண்டிப்பா இந்த காலகட்டத்தை நீங்க மூவ் பண்ணணும், கண்டிப்பா ஜெயிக்க போறீங்க. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. பாத்துங்க, நல்லா இருக்கு டைமிங். கடன் இருக்காது, பகை இருக்காது. நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். இப்ப தங்கமோ பொண்ணோ பொருள் நகை வாங்குவீங்க. சகோதர சகோதரி உறவுல ஒரு மன வருத்தம் இருக்கும், இனிமே இருக்காது. ஏன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசமா கண்டிப்பா ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, சகோதர சகோதரி உறவு, மன வருத்தங்கள் எல்லாம் இருக்கும், இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு பாருங்க எல்லாமே ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு திடீர் லாட்ரி யோகம் எடுக்கிறவங்களும் கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கன்ஃபார்ம். திருமணம் முதல்ல நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். திருமணத்துல எந்த ஒரு தடங்களும் வராது. ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரபகவான் 11ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால கல்யாணம் பண்ண உடனே நான் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன்னு சொல்லி இந்த கிரகம் பலமா இருக்குது. அப்ப திருமணம் பண்ண உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், காதல் திருமணங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு பாருங்க மருத்துவ வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், இரும்பு சம்மந்த வேலை, நெருப்பு சம்மந்த வேலை, மெக்கானிக்கல் வேலை இதெல்லாம் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடங்களும் கொடுக்க மாட்டாரு. நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்கிற வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இந்த மேசராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கு. சொந்த கால நிற்கக்கூடிய சொந்த தொழில் பண்ணணும்னா ஜாதகத்துல சனி பகவானை மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா சனி பகவான் இப்ப பலமாயிட்டாரு. நிறைய பேர் புதுசா தொழில் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த ராகு சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய யோகத்தை லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. லாட்ரி எடுக்கிறவங்கலாம் கண்டிப்பா அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மார்ச் மாசம் 1ஆம் தேதிக்குள்ள உங்க ராசியான என்னன்னு உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அரசாங்கம் சம்பந்தமா எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் கண்டிப்பா குடும்பத்துல உங்க அப்பா வேலையோ அம்மா வேலையோ ஏதாச்சும் ஒருத்தருக்காச்சும் குடும்பத்துல அரசாங்க வேலை வரும். ஏன்னா சூரிய பகவான் பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் 11ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பதால் அரசாங்க வேலைகள் பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்புகள் மேசராசியை பொறுத்தவரை செம்மையா பக்காவா சூப்பரா உட்காந்துருக்கு. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு, கண்டிப்பா பாத்துக்குங்க. இல்ல எந்த ஒரு தடங்களும் கிடையாது. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, பயங்கரமான திறமையான குணம், எந்த வேலையும் பார்த்த உடனே செய்யக்கூடிய மைண்ட், சார்பான மைண்ட் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அஸ்வின்ல எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம். இப்பதான் நல்ல நேரமே வருது, பாத்துக்கோங்க. 13ஆம் தேதி அப்புறம் சூரிய பகவான் உங்க ராசி அதிபதியான கேது பகவானை பார்ப்பாரு. திருமணத்துல உள்ள தடங்கள், காதல் திருமணம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு இடத்துல உள்ள பிரச்சனைகள், அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன், வேலை கிடைக்கலாம் வேலை கிடைக்கிறது, தொழில் நல்ல ஒரு மாற்றம் பார்க்கறது, படிப்புகளில் நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கற அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க முன்னாடி நிறைய கஷ்டப்பட்டீங்க அஸ்வினில பிறந்தவங்க, இனிமேல் கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பெருங்கொண்ட பணம், இன்கம், செலவுகள் நிறைய குடும்பத்துல ஒரு தடுமாற்றங்கள் இருந்திருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது அஸ்வினில பிறந்தவங்க, இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி பிறந்தவங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுக்க முழுக்க இருக்கு, பாத்துக்கங்க. ஏன்னா பரணியில பிறந்தவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. நிறைய சனி போட்டு ஆட்டி எடுத்து பிடிச்சி பரணியை மட்டும் பம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை நிறைய தடங்களை பார்த்துட்டாங்க அந்த பரணியில் பிறந்தவங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு செம்மையா இருக்கு, பாத்துங்க. யாரு பரணி பிறந்தவங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, யார்கிட்டையும் கை கட்டி நிக்கணும்னு அவசியமும் கிடையாது. குடும்பத்து மேல குடும்பத்துக்காக தன்னை தானே உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே கேரக்டர் என்ன கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க. இனிமே எந்த ஒரு தடங்களும் கெட்டதும் உங்களுக்கு நடக்காது. நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க. அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம், தொழிலில் ஒரு மாற்றங்கள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் எல்லாமே தேடி வரும். இது போல நிறைய ஒரு மனக்குழப்பத்தை பார்த்தப்ப நீங்க பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. கணவன் மனைவிகள் ஒற்றுமை சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த கமிஷன் வியாபாரம், அரசியல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, கமிஷன் வியாபாரம் இதெல்லாம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.